கர்நாடக மாநிலம் மங்களூருவில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற உள்ளூர் கிரிக்கெட் போட்டியின் போது பாகிஸ்தான் ஜிந்தாபாத் என்று கோஷமிட்ட நபர் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நடந்தது என்ன?
கர்நாடக மாநிலம் மங்களூருவில் உள்ள பத்ரா கல்லூர்த்தி கோயில் அருகே கடந்த ஞாயிற்றுக்கிழமை உள்ளூர் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. சுமார் பத்து அணிகள் இந்த போட்டியில் பங்கேற்றன. நூற்றுக்கும் மேற்பட்ட வீரர்கள் விளையாடி வந்தனர். இந்த போட்டியை ஏராளமானோர் பார்த்து கொண்டிருந்த போது கேரளாவைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் பாகிஸ்தான் ஜிந்தாபாத் என கத்தி உள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சிலர் அவருடன் தகராறில் ஈடுபட்டனர். குறிப்பாக சச்சின் என்பவர் அவருடன் கடும் மோதலில் ஈடுபட்டிருக்கிறார். மேலும் அருகில் கிடந்த கட்டை உள்ளிட்டவற்றாலும் அந்த இளைஞரை மாறி மாறி தாக்கியுள்ளனர். பலத்த காயமடைந்த அந்த நபர் அங்கேயே மயங்கி விழுந்துள்ளார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அந்த நபரை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். அவரது முதுகில் மீண்டும் மீண்டும் தாக்கப்பட்டதால் உடலின் உள்பகுதியில் இரத்தப்போக்கு ஏற்பட்டு அவர் உயிரிழந்திருப்பது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து விசாரணைக்கு பின் தாக்குதலில் ஈடுபட்ட சச்சின் உட்பட பத்துக்கும் மேற்பட்டோரை மங்களூரு போலீசார் கைது செய்துள்ளனர். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் கைதானவர்களுக்கு ஆயுள் தண்டனை வரை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தீபக் குமார் என்பவர் கொடுத்த புகாரின் பேரில் பத்தொன்பது பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தலைமறைவாக இருப்பவர்களை கைது செய்யும் முயற்சியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர்.